அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைய ஐபிஎல் எபிசோட்ல, அதாவது இந்தியன் பொலிட்டிக்கல் லீக்ல நாம பார்க்க போவது ரன் அவுட். சார், ரன் அவுட்டுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேக்குறீங்களா? Very simple. Run அவுட்னா என்னங்க? இங்க இருக்கவரு அங்க போனோம், அங்க இருக்கவரு இங்க வரணும். இது ரெண்டு பேரும் சரியா ஒரு டைமிங்ல புரிந்துணர்வோடு செஞ்சா மட்டும்தான் பண்ண முடியும். இவர் வருவாருன்னு நினைச்சுக்கின்னு இவர் கிளம்பிட்டு கடைசியில் இவர் வரல அப்படின்னா ரன் அவுட் இல்லையா? அதேதான் மாதிரி கூட்டணி பேச்சுவார்த்தைகள்லாம் நடந்துனே இருக்குது. அவங்க வருவாங்க வருவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துன்னு இருக்கும்போது அவர் எதிர் திசையில போயிட்டாருன்னா ஆஹ் இது வந்து அரசியல் ரன் அவுட். இதுல பல விதங்களை நாம இன்னைக்கு பார்க்க போறோம். முக்கியமான கட்சிகளா நாம இன்னைக்கு பார்க்க போவது வந்து பாமக, தேமுதிக, அதுக்கப்புறமா தமாக, தமிழ் மாநில காங்கிரஸ். இந்த மூன்று கட்சிகளுடைய கூட்டணி தான் இன்னும் முடிவு செய்யப்படவில்லை. இவங்க எல்லாமே ஒரு காலத்துல ஒரே அணியில இருந்தவங்க தான், அதையும் நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். ரைட், இப்போ அதிமுகவுடைய ஒரு ரன் அவுட்டை பார்க்கலாம். அதாவது பேட்ஸ்மேன் அடிச்சுட்டு அப்படியே பாதி தூரம் போயிட்டாரு. அங்கேருந்து ரன்னர் வரார் வரார் வரான்னு அடிச்சுட்டாரு. அவரும் அப்படி ஒரு ரெண்டு அடி எடுத்து வச்சாருங்க. வச்சவர் என்னவோ தெரியல, திரும்பி போயிட்டு ஆஹ் இல்ல இல்ல நீ திரும்பி போயிரு அப்படின்ட்டாரு. இப்ப பேட்ஸ்மேன் வந்து தப்ப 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 தப்பன்னு அங்க ஓடி வர்றதுக்குள்ள பந்து ஸ்டம்பை தகர்த்து விட்டது. இது எப்போ அப்படின்னு கேக்குறீங்களா? நமது அண்ணன் சி வி சண்முகம் அவர்கள் ஞாபகம் இல்ல? இது சின்னம்மா சின்னம்மா இல்ல எங்க அம்மா, ஆஹ் அவர்தான், அவரே தான் ஐயா அவர்களை பார்த்து பேச சென்றிருக்கின்றார். இது எல்லாருக்கும் தெரியும், கூட்டணி பத்தி பேச்சுவார்த்தைக்காகத்தான் போயிருப்பார் அப்படின்னு. ஏன்னா கொலப்பழி போட்டவராச்சே அவர் வந்து தனிப்பட்ட, அதாவது பர்சனல் சந்திப்பு அப்படின்னு சொல்ல முடியுமா? ஆனா ஒரு ரெண்டு நாள் கழிச்சு சின்ன டாக்டர் சொல்லிட்டாரு, அது தனிப்பட்ட சந்திப்பு, அரசியல்லாம் பேசல அப்படின்ட்டாருங்க. இதுதான் சொன்ன அதிமுகவுடைய ரன் அவுட் அப்படின்னு. இதுலயே இன்னொரு ரன் அவுட் இருக்குது. அதாவது ஒரு பேட்ஸ்மேன் என்ன பண்றாரு, வேகமா ஓடி இந்த எண்டுக்கு வந்துட்டாரு. வந்துட்டு ஆஹ் அந்த எண்டுல ஒருத்தர் போய் சேர்ந்துட்டாரு, அதாவது ரன்னர் அப்படின்னு சந்தோஷமா பேட்டை தூக்கி நிற்கும் போதுதான் தெரியுது ரன்னர் அங்கேயே தான் இருக்காரு அவர் பக்கத்துல. அந்த எண்டுக்கு பாலோட போனது எதிர் அணியோடைய ஃபீல்டிங் பண்ற ஆளு அப்படின்னு. இது எங்க நடந்தது அப்படின்னு கேக்குறீங்களா? அதாவதுங்க, இந்த திரிணாமுல் காங்கிரஸ் அப்படின்னு ஒரு கட்சி இருக்கு இல்லையா? ஆமா, வெஸ்ட் பெங்கால்ல. அந்த கட்சிக்கு தமிழ்நாடுல வந்து ஒரு பிரிவு இருக்கின்றதாம். அந்த பிரிவுக்கு தமிழக தலைவர், அதாவது ஆல் இந்தியா திரிணாமுல் காங்கிரஸ் உடைய தமிழக தலைவர், அவர் என்ன பண்ணுகிறாரு, நாங்கள் வந்து எங்க கட்சியின் ஆதரவை அதிமுகவுக்கு தெரிவிக்கிறோம், உங்கள் கூட்டணியில் இணைகிறோம் அப்படின்னு ஒருத்தர் வந்திருக்காருங்க. அந்த ஏஐடிசி அந்த துண்டெல்லாம் வேற போட்டுனுக்கிறாரு. நேரா எடப்பாடியாரை கொண்டு போயிட்டு அவரை மீட் பண்ண வச்சிருக்காங்க. அவரும் கூட யாரோ ஒருத்தர் இருக்காங்க. போட்டோ, அது ஒரு லெட்டர் ஒண்ணு இருக்குது, அதை கையில கொடுத்து ஒரு போட்டோ எல்லாம் எடுத்துக்கின்னு அதிமுக ஐடி விங்ல ஆதரவாளர்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க பார்த்தீங்களா, எங்க கட்சிக்கு எப்படி ஆதரவு வந்திருக்குது பாருங்க அப்படின்னு சொல்லிக்கிறதுக்காக வேண்டி இந்த போட்டோவை சோசியல் மீடியால சுத்தி சுத்தி ஷேர் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இதுல வந்து ஒருத்தர் ரொம்ப அவசரப்பட்டு புள்ளி கூட்டணி, அதான் நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த கூட்டணியிலிருந்து விலகி இங்க வந்துட்டாங்கன்ற மாதிரி எல்லாம் ட்வீட் போட்டு, அதுக்கப்புறம் யாரோ வந்து ஒரு தோழமை சுட்டு சுட்டின உடனே அந்த ட்வீட்டையே டெலீட் பண்ணிட்டு ஓடி போட்டாருங்க. சரி, அப்படியே வந்து திரிணாமுல் காங்கிரஸ் இந்த அதிமுகன்ற ஒரு கட்சிக்காக அந்த கூட்டணி விட்டு வெளில வருவாங்களா? ஆன் the other hand திமுகவையும் காங்கிரஸையும் இந்த புள்ளி கூட்டணியிலிருந்து நீக்கிவிட்டு அதிமுகவை அந்த கூட்டணியில சேர்த்தாலுமே அதிமுகவுக்கும் ஒரு பிரயோஜனமும் கிடையாது, புள்ளி கூட்டணிக்கும் எந்த பிரயோஜனமும் கிடையாது ஓட்டுக்கள் அப்படின்ற அடிப்படையில. ஆனா இதுக்கெல்லாம் மேல நிஜமாவே அவரு திரிணாமுல் காங்கிரஸோடைய தமிழ்நாடு யூனிட் தலைவரா என்ன ஏது அதை பத்தி எல்லாம் கவலையே கிடையாது. ஒருத்தர் வந்துட்டாரு, அந்த துண்டு போட்டுனுக்கிறாரு, கையில லெட்டர் பேட்ல வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் படம் இருக்குது, அவ்வளவுதான், அவர் தான் தலைவர். ஏன்னு கேட்டீங்கன்னா அது அவங்களையும் குறை சொல்ல முடியாது. எத்தனை பேர் இருக்க போறாங்க திரிணாமுல் காங்கிரஸுக்கு தமிழ்நாட்டுல? ஒரு நாலு பேர் இல்ல அஞ்சு பேர் இருப்பாங்களா? அப்ப நிச்சயமா ஒருத்தர் தலைவர் ஏதோ ஒரு நிர்வாகியா இருக்கலாம், அதனால போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னு. அட்லீஸ்ட் அண்ணன் ஜெயக்குமார் இல்ல அவரது மகன் அவர்கிட்ட இந்த லெட்டர் கொடுத்து போட்டோ எடுத்திருந்தா கூட ஓரளவுக்கு நல்லா இருந்திருக்கும். என்ன இப்போ நேரா தலைவர் எடப்பாடியார் அவர்களை போய் சந்திச்சிருக்காங்கன்னா அங்கேயும் ஒரு விஷயம் இருக்குதுங்க. நம்ம வந்து இந்த திரிணாமுல் காங்கிரஸ்னு சொல்றோம், அதை டிஎம்சின்னு தான் பெரும்பாலும் வந்து ஊடகங்கள்ல சொல்றாங்க. ஆனா அந்த கட்சியோடைய அபிஷியல் நேம் வந்து A I T C, All India Trinamool Congress. நம்ம கட்சிக்கு பேரு ஆல் இந்தியா அண்ணா திமுக. அந்த ஏஐ ஏஐ பாத்தீங்களா எப்படி வந்து அந்த ஒரு ஒத்துமை வந்திருக்குது அப்படின்னு. கடைசியில அவர் அந்த கட்சியில அந்த மாதிரி தலைவரே கிடையாது அப்படின்னு தெரிஞ்ச உடனே அடடா அந்த எண்டுக்கு ஓடி போனத எதிரணியோட ஃபீல்டர் அப்படின்னு இப்பதான் புரிஞ்சிருக்குது. ஒருத்தர் ட்வீட்டை டெலீட் பண்ணாரு, ஆனா இன்னொருத்தர் வந்து நம்ம ரெக்கார்டிங் போற வரைக்கும் டெலீட் பண்ணல, அப்படியே தான் வச்சிருக்காரு. சரி விடுங்க, இப்படி இந்த கட்சியெல்லாம் எங்களுக்கு ஆதரவு கொடுக்குது அப்படின்னு சொல்லி சந்தோஷப்பட வேண்டிய நிலைமையில அதிமுக இருக்குது. இவங்க சொல்றாங்க எங்களது ஆளுமை, நாங்க வந்து தனியா நின்று ஜெயிக்க போறோம், எப்படி ஒரு மாற்றம் வரப்போகுது பார் அப்படின்னு வாயில வடை சுட்டுக்கிறாங்க. புரியுதுங்க அவங்களுக்கு பிரச்சனை எங்கன்னு. அடுத்தது திமுக கூட்டணி. இப்ப இதுல பாத்தீங்கன்னா ஆஹ் ஆடிட்டு இருக்கும்போது ரெண்டு பேர் இருக்காங்க இல்லையா ஃபீல்டுல பேட்ஸ்மேன். ஆஹ் ஒருத்தர் வந்து நல்லா அடிச்சுட்டு இருப்பாருங்க, இன்னொருத்தர் வந்து ஜூனியரா இருக்கலாம், இல்ல புதுசா இருக்கலாம், இல்ல அந்த பிச்சு அவருக்கு ஏத்ததா இல்லாம இருக்கலாம். அதனால ஒருத்தர் மட்டுமே ரெஸ்பான்சிபிலிட்டியை தோல்ல சுமந்துக்கின்னு நம்ம தோனி மாதிரி அவர் அடி அடின்னு அடிச்சிட்டு இருப்பாரு. கடைசியா ஆறாவது பால்ல ஒரு சிங்கிள் தட்டி விட்டுட்டு மறுபடியும் வந்து பேட்டிங்கை தக்க வைத்துக் கொள்வார். அப்போ அந்த எதிர்க்க இருக்கவருக்கு எத்தனை பால் ஆட விடலாம் அப்படின்றதுதான் முக்கியம். அதே குழப்பம் தான் இன்றைக்கு வந்து திமுகவுக்கு இருக்கின்றது. ஆனா அவங்களுக்கு வந்து வேற மாதிரியான குழப்பம்.
சரி, இப்ப அவங்களுக்கு இருக்கிறது வந்து ஒரு ஆறரை ஓவர் அப்படின்னு வச்சுக்கலாமே, முப்பத்தொன்பது பால். இப்போ கிரிக்கெட்டிங் டேர்ம்ஸ்ல அவங்களுடைய கன்ஸ்டன்ட் என்னன்னு கேட்டீங்கன்னா, அவங்களுக்கு வந்து நாம தான் நிறைய பால் ஆடணும், நிறைய ரன் எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கின்றது. அப்போ எதிர்க்க இருக்க ரன்னருக்கு குறைவான பால்களை மட்டும்தான் விட்டு கொடுக்கணும். அப்போ குறைவான பாலை விட்டு கொடுத்தோம் அப்படின்னு சொன்னா அவங்களுடைய கான்ட்ரிபியூஷனும் இல்லாம ஒட்டுமொத்தமா மேட்சை வின் பண்ண முடியாது. இவங்க என்ன நினைக்கிறாங்க, நாம நிறைய ரன் எடுத்தா மட்டும்தான் வந்து அடுத்த லெவல் கன்சிடரேஷனுக்கு நாம போக முடியும். அப்போ அவங்களுக்கு வந்து நிறைய பால் கொடுக்க கூடாது. அதே சமயத்துல அவங்களுக்கு நிறைய பால் கொடுக்கல அப்படின்னு சொன்னா ஸ்கோர் ஏறாது, மேட்சை தோத்துருவோம். இதுதான் வந்து பெரிய டைலமா. அதுல அந்த காங்கிரஸ் என்ன சொல்றாங்க, போன தடவை வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஓவர் கொடுத்தீங்க, அதுல நாங்க ஆல்மோஸ்ட் ரன் பால் ஸ்கோர் பண்ணோம். அதே மாதிரி இந்த தடவை வந்து எங்களுக்கு ஒரு ரெண்டு ஓவர் இல்லை ரெண்டரை ஓவராவது கொடுங்க ஆடுறதுக்கு அப்படின்னு கேக்குறாங்க. ஆனா இவங்க தரப்புல என்ன சொல்லுவாங்க, இல்லைங்க போன தடவை இருந்த பிச்சு கண்டிஷனு, எதிரணியோட கண்டிஷனு அதெல்லாம் வேற. அப்போ வந்து ஸ்லெட்ஜிங்லாம் பண்ணி நம்ம டிமாரலைஸ் பண்ணி வச்சிருந்தோம், அதனால நமக்கு வந்து ஒரு சான்ஸ் இருந்தது. இப்போ அதெல்லாம் முடியாது, நாங்க வந்து நிறைய பால் ஆடுறோம், நீங்க வந்து ஜஸ்ட் எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிங் ரோல் பண்ணுங்க அப்படின்னு அவங்க ஒத்துப்பாங்களா? இதுல ரன்னரா வர அத்தனை பேரும் வந்து எனக்கு இன்னும் ரெண்டு பால் எக்ஸ்ட்ரா கொடுங்க, ரெண்டு பால் எக்ஸ்ட்ரா கொடுங்க அப்படின்றாங்க. போற போக பார்த்தா அவங்களுக்கெல்லாம் பால் கொடுத்துட்டா திமுக ஆடவே முடியாது போல. மொத்தம் ஒரு நாலு பிளேயர் அஞ்சு பிளேயர் இருக்காங்க அப்படின்னு சொன்னா, அப்போ யாருக்காவது ஒருத்தருக்கு பால் அதிகமா கொடுத்தா ஒரு பிளேயரை வந்து நீங்க இறங்கவே முடியாது. அப்போ ஒரு கோச்சிங்னு வெளில போயிட்டாருன்னா அந்த ஐபிஎல் ஆப்ஷன்ஸ் ஆஹ் ஆமா அந்த மாதிரி எல்லாம் வேற நடக்கும். அதை நம்ம அடுத்த பதிவுல பார்க்கலாம். ஸோ இதுதான் இன்றைக்கு திமுகவின் இருக்கின்ற டைலமா. சரி, இப்ப நம்ம காங்கிரஸுக்கு போவோம். காங்கிரஸை பொறுத்த வரைக்கும் என்ன சிக்கல் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவங்களால எந்த பிச்சிலையும் ஆட முடியாது. அவங்களுடைய மெயின் பேட்ஸ்மேன் அப்படின்னு அவங்க நினைச்சிட்டு இருக்கவங்க எல்லாம் வந்து வந்த உடனே அவுட் ஆயிட்டு போயிடுறாங்க. ஹோம் பிச்சிலேயே அமைதி மாதிரி அவுட் ஆயிட்டு போயிடுறாங்க. அதனால டீம்ல இருக்க மத்தவங்க எல்லாம் என்ன சொல்றாங்க, சரிங்க நீங்க சீனியர் பிளேயர் நான் ஒத்துக்கிறேன், ஆனா ஒண்ணு ரன் எடுக்க காணுமே, அதனால நீங்க என்ன பண்ணுங்க, அப்படியே அந்த ரன்னர் ரெண்டுல இருங்க, நாங்க வந்து அடிச்சு ரன்னை ஸ்கோர் பண்ணி ஜெயிச்சு கோப்பைய உங்ககிட்ட கொடுக்குறோம், போதுமா அப்படின்னா என்ன நினைச்சீங்க, நாங்க வந்து இந்த வாக்கிங்லாம் போயிட்டு நல்லா ஃபிட்டா இருக்கும், நல்லா ஃபார்ம்ல இருக்கும், அதனால எங்களுக்கு நிறைய பால் வேணும் அப்படின்னு தகராறு பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப ஊபி அப்படின்னு எடுத்துனீங்கன்னா அங்க பாருங்க, சரி கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு ஓவர் அப்படின்னு வச்சுக்கலாம். அகிலேஷ் யாதவ் என்ன பண்றாரு, பதிமூணு ஓவர் இருக்குது, ஆஹ் நீங்க மூணு ஓவர் எடுத்துக்கங்க அப்படின்னாரு. ஆனா இவங்க வந்து நாலு ஓவர் அஞ்சு ஓவர்னு கேட்டிருந்தாங்க. கடைசியா ஒரு வழியா மூணு ஓவருக்கு செட்டில் ஆயிட்டாங்க. ஆனா அந்த மூணு ஓவரையும் அகிலேஷ் என்ன பண்ணிருக்காரு, இவரால ஃபேஸ் பண்ண முடியாத பவுலர் இருக்காங்கல்ல, ஆஹ் அந்த மூணு ஓவர் தான் உங்களுக்கு அப்படின்னு ஒதுக்கி விட்டாரு. அதாவதுங்க அவங்களுக்கு காங்கிரஸுக்கு ஒதுக்கின பதினேழு சீட் அப்படின்றது வந்து அதுல அந்த வாரணாசி அதெல்லாம் இருக்குது. அது அகிலேஷ் யாதவ் அவருடைய கட்சி ஜெயிக்கவே முடியாத சான்ஸே இல்லாத தொகுதிகள் அப்படின்றதெல்லாம் காங்கிரஸுக்கு தள்ளி விட்டாரு. நாங்க எடுத்துக்கங்க, எப்படி இருந்தாலும் நாங்க ஜெயிக்க போறது கிடையாது, அதை நீங்களே தோத்துட்டு போங்க அப்படின்னு. காங்கிரஸுக்கும் வேற வழி இல்லை. அதனால அந்த சீட்டுகளுக்கு அவர்கள் ஒத்துக்கொண்டார்கள். இன்னாண்ட பக்கம் டெல்லியில பாத்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் இது நாள் வரைக்கும் அவர் என்ன சொல்லியிருந்தாரு, பஞ்சாப்ல அக்ரிமெண்டே கிடையாது, நாங்க மட்டும்தான் அப்படின்னாரு. சோ அங்க நாங்களே தான் எல்லா பாலையும் விளையாடுவோம் அப்படின்னாரு. இங்க வந்து டெல்லியில ஒரு ஓவர்ல ஒரே ஒரு பால், அதை வேணா உங்களுக்கு தரேன், அதுவே உங்களுக்கு அதிகம் அப்படின்னு சொல்லியிருந்தாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா நாலு பால் நாங்க ஆடுறோம், மூணு பால் நீங்க ஆடுங்கோ அப்படின்னு ஒரு அக்ரிமெண்ட்டுக்கு வந்துட்டாருங்க. அது மட்டும் இல்ல, குஜராத் இன்னும் சில ஸ்டேட்லயும் வந்து காங்கிரஸோட அவர் அக்ரிமெண்ட் வந்துட்டார் அப்படின்னு சொல்றாங்க. இது எதுக்காக அப்படின்னா, இல்ல அவர் கடைசியா ஆடின பாலு அங்க டிஆர்எஸ் அதுக்கு போயிருக்குது, தீர்ப்பு வந்தா அவுட் ஆயிருவாரு, அட்லீஸ்ட் இவங்களாவது கொஞ்சம் ஸ்கோரை ஏத்தி கொடுக்கட்டும் அப்படின்னு அவர் நினைச்சிட்டு இருக்கார் போல இருக்கு. காரணம், ஏழாவது முறையாக சம்மன் அனுப்பி இருக்கிறார்கள் இடி. என்ன நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் அப்படின்றதுக்காகத்தான் இப்ப காங்கிரசுடன் கூட்டணி அப்படின்ற முடிவுக்கு அவர் வந்திருக்கின்றார். இங்க பாத்தீங்கன்னா வெஸ்ட் பெங்கால், அங்க வந்து கரெக்டா ஏழு ஓவருங்க. ஆஹ் மம்தா பானர்ஜி அவர்கள் என்ன சொன்னாங்க, உங்களுக்கு வந்து ரெண்டே ரெண்டு பால் தான் கொடுக்க முடியும், அதுல நீங்க ரெண்டு ரன் வச்சுக்கோங்க அப்படின்னாங்க. அவங்க கேட்டாங்க, அது பாருங்க போன தடவை வந்து நாங்க கிட்டத்தட்ட ஒரு மூணு மூன்றரை ஓவர் விளையாடி இந்த ரெண்டு ரன் எடுத்தோம், அது நாங்களா எடுத்தது, நீங்க என்ன கொடுக்கறது அப்படின்னாங்க. இவங்க அதெல்லாம் முடியாது, அப்போ உனக்கு ஒரு பால் கூட கிடையாது, நாங்களே ஆடிக்கிறோம் எல்லாத்தையும் அப்படின்ட்டாங்க. ஆனா இப்போ இந்த சந்தேஷ் காலி இன்சிடென்ட் இதற்கெல்லாம் பிறகு மம்தா பானர்ஜி அவர்கள் காங்கிரசுடன் ஓரளவுக்கு ஒத்து போவதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. ஏன்னா வேற வழி இல்லை அவங்களுக்கு, சர்வைவல்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதனால பரவாயில்ல, ஒரு நாலு சீட்டு அஞ்சு சீட்டு எதையாவது கொடுத்தாவது காங்கிரஸோட ஒத்து போயிருவோம். இன் வர்ஸ்ட் கேஸ் சினரியோ கம்யூனிஸ்டையும் அலையன்ஸ்ல சேர்த்துக்கலான்ற முடிவுக்கு வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. அந்த அளவுக்கு வந்து அந்த சந்தேஷ் காலியில நடந்ததாக சொல்லப்படுகின்ற குற்றச்சாட்டுகள் என்னங்க, ஏதோ தெலுங்கு படத்துல வில்லனை காமிப்பாங்க பாருங்க, அந்த மாதிரி நடந்திருக்குங்க. அதுல குற்றம் சாட்டப்பட்டிருக்கின்ற நபர் திரிணாமுல் காங்கிரஸுடைய ஒன் ஆஃப் the நிர்வாகி அண்ட் தலைவர், அவர் வந்து தலைமறைவா இருக்காரு. கோர்ட்ல வந்து அவர் சரணடைய வேண்டும்னு சொல்றாங்க. ஆனா கட்சி வந்து அவரை சப்போர்ட் பண்ணி நிக்குது.
அந்த இன்சிடென்ட்லாம் படிச்சு பார்த்தீங்கன்னா இப்படி கூட நடக்குமா இந்த காலத்துல? வெஸ்ட் பெங்கால் அப்படின்றது ஒரு காலத்துல சொல்வாங்க, அதாவது இந்தியா நாளைக்கு திங்க் பண்ண போவதை இன்றைக்கு வங்காளம் திங்க் பண்ணும் அப்படின்னு. அதாவது எல்லாத்துலயும் அட்வான்ஸ்டா இருக்கும் வங்காளம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த சந்தேஷ் காலியில நடந்ததா சொல்லப்படுகின்ற விஷயங்கள் எல்லாம் பார்க்கும்போது கிட்டத்தட்ட இன்னும் நூறு வருடங்கள் பின்னாடி இருக்குது மேற்கு வங்காளம்ன்ற மாதிரி ஒரு இம்ப்ரெஷன் வரலையா உங்களுக்கு? அப்போ இது ஒரு பெரிய பின்னடைவு. இந்த சந்தேஷ் காலி இந்த இன்சிடென்ட், இந்த குற்றச்சாட்டுகள், இதனால வந்து ஆட்சிக்கு ஒரு பெரிய கெட்ட பேர், அது வந்து மம்தா பானர்ஜி அவர்கள் இமேஜுக்கும் ஒரு பெரிய பின்னடைவு. இதனால அவங்க வந்து காங்கிரஸ் ஆர் ஈவன் கம்யூனிஸ்ட் ரெண்டு பேரோடுமே வந்து கூட்டணிக்கு போயே ஆனோம் அப்படின்ற ஒரு முடிவு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னா இது இன்னொரு ரிவர்ஸ் கன்சாலிடேஷனுக்கு வழிவகுக்கும். சி, எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம், politics is not a zero sum game. One plus two is not always equal to three. One plus two அப்படின்னா சில சமயங்கள்ல ஒன்றரை ஒன்னு ஆகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கின்றது. அதனால இவங்க மூணு பேரும் ஒன்னா சேர்ந்தா பாஜகவை வீழ்த்து விடலாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பாஜக பெரிய அளவுல வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றது. ரைட், இன்றைக்கு தமிழகத்துல வந்து பாமக, தமாக, அதுக்கப்புறம் தேமுதிக இந்த மூன்று கட்சிகள் தான் வந்து தங்களுடைய கூட்டணிகளை முடிவு செய்யவில்லை. முதல்ல தேமுதிக, இவங்களை யாருமே கூட்டணியில சேர்த்துக்கணும்னு அவசியமே இல்லை. என்ன கேட்டா அப்படியே இவங்க கண்டுக்காம விட்டுடலாம். அதுக்கப்புறமாவது இவங்க தங்களுடைய நிலையை புரிந்து கொண்டு, என்ன கேட்டா தேமுதிகவை பொறுத்த வரைக்கும் அவங்க கட்சியை கலைச்சிடலாம்னு நினைக்கிறேன். இனிமேலும் அரசியல்ல தொடர்வது அப்படின்றது தேவையில்லாத ஒரு விஷயம்தான். எந்த அணியும் அவங்கள சேர்த்துக்கல அப்படின்னா இத்துடன் தேமுதிக நிகழ்ச்சிகள் முடிவடைந்தன அப்படின்னு சொல்ல வேண்டியதுதான். நம்ம கடந்த தேர்தலுக்கு முன்னாடியே சொல்லி இருந்தோம், சட்டமன்ற தேர்தலுக்கு பின்னாடி தேமுதிக will become irrelevant அப்படின்னு. ஏன்னா அவங்க அந்த அமமுக கூட்டணி அப்படின்னு போனதெல்லாம் வச்சு நம்ம சொல்லி இருந்தோம். ஸோ எந்த அணியுமே அவங்களை ஏற்றுக்காமல் இருப்பதுதான் மற்ற பெரிய கட்சிகளுக்கு நல்லது. ஏன்னு கேட்டீங்கன்னா கேரளால காங்கிரஸ் நமக்கு தெரியும், அதுக்கப்புறம் அங்கேருந்து கேரளா காங்கிரஸ் அப்படின்னு போனாங்க. அதுக்கப்புறம் அந்த கேரளா காங்கிரஸ்ல மோனி குரூப் அப்படின்னு ஒண்ணு, அதுக்கப்புறம் கேரளா காங்கிரஸ் ஜேக்கப் குரூப் அப்படின்னு ஒண்ணு. இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு தொகுதி மிஞ்சி மிஞ்சி போனா ரெண்டு தொகுதியில அந்த ஒரு இண்டிவிஜுவல் செல்வாக்கோடு இருப்பவர்கள். அதை வச்சுக்கின்னு கடைசி வரைக்கும் வந்து ஒரு கூட்டணியில இருந்துக்கின்னு அந்த கூட்டணியில வந்து கண்டிஷன்ஸ் எல்லாம் வச்சுக்கின்னு மந்திரி பதவி கொடுக்கணும், இதை கொடுக்கணும், அதை கொடுக்கணும் அப்படின்னு இந்த மாதிரியான பிரச்சனைகள் இனிமேலும் வராமல் இருக்கணும் அப்படின்னா தேமுதிகவுடைய டிமாண்ட் எல்லாம் ரைட்டுங்க, பதினாலு பிளஸ் ஒன்னா நீங்க நாற்பதையும் நீங்களே எடுத்துக்கங்க அப்படின்ட்டு போவதுதான் மற்ற கட்சிகளுக்கு நல்லது. ஏன்னா அவங்கள கூட்டணியில சேர்த்துக்கிறதுனால பெரிய அளவுக்கு ஓட்டுக்கள்ல அடிஷன் எதுவும் வராது. நம்பர் ஒன். அடுத்தது தமாக.
வாசன் அவர்களை பொறுத்த வரைக்கும் ரொம்ப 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 ஒரு நல்ல மனுஷன். அவர் வந்து என்னைக்குமே வந்து நான் ஒரு பெரிய பணக்கார், நான் வந்து இவ்வளோ நிலம் வச்சிருக்கேன், நான் மந்திரியா இருக்கேன், நான் கட்சி தலைவரா இருக்கேன், நான் இப்படி இருக்கேன் அப்படி இருக்கேன், இந்த பந்தாவெல்லாம் துளி கூட இல்லாத ஒரு மனுஷனை பார்க்கணும்னு சொன்னா ஜி கே வாசன் அவர்களை தான் நீங்க பார்க்கணும். எந்த ஒரு இடத்துலையும் என்னுடைய செல்வாக்கு என்ன தெரியுமா அப்படின்னு சீன் போட மாட்டார். பணிவு அப்படின்னா அவர்கிட்ட தாங்க நம்ம கத்துக்கணும். எவ்வளவு பெரிய பதவியில இருந்தாலும் கொஞ்சம் கூட அதை பத்திலாம் கவலையப்பட மாட்டார். எது கரெக்ட், எது சட்டப்படி, எது நியாயப்படி சரியோ அதுபடிதான் நடக்கணும் அப்படின்ற ஒரு பெரிய மனிதர் வாசன் அவர்கள். ஆனா இனிமேலும் அவர் அந்த கட்சியை தொடர வேண்டுமா? இப்போ நாமளே ஒரு கடை நடத்துறோம் அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்ல வியாபாரம் சக்க போடு போடுது, நல்ல பேரும் புகழும் வருது நம்ம கடைக்கு. அப்ப என்ன பண்ணலாம், இதை வச்சுட்டு மற்ற பெரிய ஊர்களை அப்படி பிரான்ச் ஆரம்பிச்சுட்டே வரலாம். அப்போ இந்த பேரு ராசி அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, இதை வச்சு மற்ற பிரான்ச்லயும் நல்ல வியாபாரம் நடக்கும். ஆனா மெயின் பிரான்ச்லயே வியாபாரம் நல்லா நடக்கல, ஈ அடிச்சு நிக்கிறோம், நஷ்டத்துல ஓடி நிக்குது அப்படின்னும் போது நீங்க பாட்டுக்கு ஏகப்பட்ட பிரான்ச், அது கடை அப்படின்னா அதுக்கு ஒரு இடம் வேணும், அதுக்கு வாடகை வேணும், அதுக்கு வந்து தொழிலாளர்கள் வேணும், அவங்களுக்கு சம்பளம் கொடுக்கணும், அங்க வந்து சரக்கெல்லாம் வாங்கி வைக்கணும். ஆனா ஒண்ணுமே விற்கல, லாபம் வரலன்னும் போது ஒரு பிரான்ச் நஷ்டத்தோட போகாம இது வந்து பத்து பிரான்ச் இருபது பிரான்ச் ஒட்டுமொத்தமா நஷ்டத்துல ஓடிட்டு இருக்கோம் இல்லையா? அதே மாதிரிதான் தமாக என்னதான் வந்து ஒரு குறிப்பிட்ட பகுதிகளில் இருக்கிற கட்சி அப்படின்னு சொன்னாலுமே தமிழகம் முழுக்க நிர்வாகிகள் வேணும், ஆபீஸ் வேணும். அப்போ அதுக்கெல்லாம் யார் செலவு பண்ணுவாங்க? நிர்வாகிகள் சொந்த காசை போட்டு தான் செலவு பண்ண போறாங்க. அப்போ எத்தனை நிர்வாகிகள் தமிழ்நாட்டில் இருக்க அத்தனை மாவட்டங்களிலும் ஒவ்வொரு தாலுகாவிலும் நிர்வாகி வேணும். நாளைக்கே வந்து ஒரு பாராளுமன்ற தேர்தல் அப்படின்னும் போது அந்த முப்பத்தொன்பது சீட்ல எத்தனை சீட்டு கொடுப்பாங்க? ஒரு சீட்டு கொடுப்பாங்களா தமாகாக்கு எந்த கூட்டணியில போனாலும்? அப்ப அது ஜி கே வாசன் அவர்கள் தான். இல்ல ஒருவேளை அவர் ராஜ்யசபா எம்பி ஆயிட்டாருன்னா வேற யாரோ ஒருத்தர் கொடுக்க போறாங்க. அப்ப மத்த இருக்கிற நிர்வாகிகளுக்கெல்லாம் என்ன கிடைக்கும்? அதே மாதிரி சட்டமன்ற தேர்தல் வந்து எத்தனை சீட்டு கொடுப்பாங்க? ஆனா எவ்வளவு நிர்வாகிகள் இருக்காங்க? இதுதான் நான் சொன்ன நஷ்டத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் பிரான்ச் அப்படின்னு. அதனால இவருக்கு இவ்வளோ குட்வில் இருக்குது அப்படின்னு சொல்லும் போது பேசாம ஏதாவது ஒரு கட்சியில சேர்ந்து விடுவதுதான் அவருக்கு நல்லது. அதிமுகல சேருவதை காட்டிலும் பாஜகவில் அவர் இணைந்து விட்டார் அப்படின்னு சொன்னா இன்னும் அவருக்கு நிறைய வருடங்கள் இருக்கின்ற அரசியல்ல ஒரு பிரகாசமான எதிர்காலம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். நல்ல மனுஷர், விஷயம் தெரிஞ்ச மனுஷர், பணிவானவர். அதனால இன்னும் இந்த ஒரு தனி கட்சி அப்படின்னு நஷ்டத்துல ஓடுகிற ஒரு நிறுவனத்தை நடத்திட்டு இருக்கிறதுக்கு பதிலாக அதை வந்து ஏற்கனவே லாபத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் ஒரு நிறுவனத்தோட அட்டாச் பண்ணிட்டார் அப்படின்னு சொன்னா இவருக்கும் ஒரு நல்ல மதிப்பு இருக்கும், அந்த கடையுடன் எதிர்காலமும் நல்லாவே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆ சண்டே அன்னைக்கு வந்து அந்த வேர்ல்டு பஞ்ச் கொஞ்சம் ஜியோ பாலிட்டிக்ஸ் பார்க்கலாம், இன்ட்ரெஸ்டிங்கான விஷயங்கள் அப்படின்னு. அடுத்த ஐபிஎல் பதிவில் நம்ம பார்க்க போவது ஐபிஎல் ஆப்ஷன்ஸ். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். வணக்கம்.